ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா இறால் மிளகு வறுவல் தான் பண்ண போகிறோம். இந்த இறால் மிளகு வறுவலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வறுவல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாவையும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட பெரிய சைஸில் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 3/4 கிலோ அளவுக்கு இறாலை சேர்த்துக்கலாம். இறாலை மசாலாவோட நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் இறாலை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இறாலிருந்து நல்லா தண்ணி வந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமா இறால் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷமா நல்லா வெந்துருச்சு.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான இறால் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.